ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. Nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to S T S Hosur. இன்றைக்கி ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்காண்டி நம்ம எங்கே போய்ட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து பாகலூர் ரோட்டில் ட்ராவல் பண்ணுறப்ப ஹோசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய individual plot sale, west south corner plot. இது ஒரு எம்டி பிளாட், காலி வீட்டு மனை. இதை நீங்கள் பை பண்ணிவிட்டு இம்மிடியட்டாக நீங்கள் நியூ ஹவுஸ் பில்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி தருவோம். இந்த பிளாட்டுக்கு வந்து ஹெச்என்டிடிஏ அப்ரூவ்ட் இருக்கனால நீங்கள் நேஷ்னலைஸ் பேங்க்கில் வேணும்னாலும் லோன் போய்க்கலாம். எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கக்கூடிய இந்த பிளாட்டோட ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பிளாட்டோட டோட்டல் சைஸ் வந்து thousand two hundred square feet இருக்குது. Thirty into forty thousand two hundred square feet. Facing அப்படின்னு பார்த்தோம்னா மேற்கு மற்றும் தெற்கு, வெஸ்ட்டு சவுத்து கார்னர் பிளாட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன லேஅவுட்டில் ஓவராலாக ஒரு சிக்ஸ்டி ஹவுசஸ் இருக்குது. அதில் ஒரு ஃபியூ பிளாட்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ அதில் இது ஒன்று. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. இதுக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் எதுவும் தேவையில்ல. ஓவராலாகவே காமன் போர் இருக்குது. அதுக்கு டேங்க்கும் தனியாக இருக்கனால. ஸோ உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் பாகலூர் ரோட்டில் இருக்குது. ஸோ நியர்பையில் உங்களுக்கு மகரிஷி ஸ்கூல், அட்வைத், குருகுலம், சைத்தான்யா எல்லாமே நியர்பையில் வந்துடும். பஜார்ஸ், மால், லக்ஷ்மி சினிமாஸ், மேக்ஸ் ஷோரூம் இது எல்லாமே நியர்பையில் இருக்கும். பெங்களூர் போகிறவங்களும் நல்லூர் ரூட் வழியாக நீங்கள் சர்ஜாபுரம் ரூட் வழியாக பெங்களூர் போகிறதுக்கும் டிரான்ஸ்போர்ட் ஈஸியாக இருக்கும். ஹோசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியோட ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து four thousand rupees per square feet. அதில் வந்து நெகோஷியபிள் இருக்குது. யாருக்காவது இந்த ப்ராப்பர்ட்டி தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா இம்மீடியட்டாக நீங்கள் nine five eight five one seven eight seven zero த்ரீங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். பை.